கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களை, மறுபடியும் உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இந்த ஆண்டு நான் எப்பொழுதுமே எனக்குள்ளே ஒரு காரியம், இது மகிமையின் ஆண்டு, இது மகிமையின் ஆண்டு, இது மகிழ்ச்சியின் ஆண்டு, இது ஆசீர்வாதத்தின் ஆண்டு, இது எழுப்புதலின் ஆண்டு அப்படின்னு எனக்குள்ளே எனக்குள்ளே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ள நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் மறுபடியும் இந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார், கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. ஆவியானவர் போயிட்டார். இப்ப என்ன இருக்கு? அழைப்பு இருக்கு, அபிஷேகம் இருக்கு. அழைப்பும் கிருபையின் வரங்களும் போகாது. ஆனா ஆவியானவர் போயிடுறார், மகிமை போயிருது, கர்த்தருடைய பிரசன்ன விலகி போயிருது. இப்போ இந்த அழைப்பையும் இந்த அபிஷேகத்தை வச்சு ஊழியம் செய்யலாம், ஊழியம் செய்யலாம், ஊழியம் செய்யலாம். ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் இருந்து, கர்த்தருடைய மகிமை இருந்து ஊழியம் செய்வதை விட இந்த ஊழியம் வந்து சிறப்பானது அல்ல. கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய மகிமை உங்க மேல இருக்கும்போது உங்க ஊழியம் சிறப்பா இருந்ததே, மகிழ்ச்சியா இருந்ததே. பிசாசுகள் நடுங்கிச்சு, அசுத்தாவிகள் நடுங்கிச்சு. ஆனா இன்னைக்கு சவுல் கோலியாத்துக்கு பயப்படுறான். காரணம் பின்மாற்றம், பின்மாற்றம். முன்னால எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று துணிந்து நின்று யுத்தம் பண்ணினவன் இப்பொழுது தயங்குகிறான், தயங்குகிறான். இந்த தயக்கத்தின் நாட்களில் தான் கர்த்தர் தாவீதை தயார் பண்ணுகிறார். எப்பொழுதுமே ஒரு பின்மாற்றக்காரன் கர்த்தரை விட்டு விலகி போறான்னா இன்னும் ஒரு பரிசுத்தவானை கர்த்தர் எழுப்புவார். கரவலாடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். எப்பொழுது? சபை நடுவில் அல்ல, சகோதரர் நடுவில் அபிஷேகம் பண்ணினார். அந்நாள் அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் வந்து இறங்கினார் என்று ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசி பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கினார். ஒருவனை விட்டு விலகிறார், ஒருவனுக்குள்ளே வருகிறார். பிரியமான தேவஜனமே, உங்க குடும்பத்துல கணவன் மனைவி ரெண்டும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலாம். இல்ல ஊழியக்காரங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டு கனம் பண்ணப்பட்டிருக்கலாம், மகிமை தங்கி இருக்கும். ஆனால் யாருக்காவது ஒருவருக்கு பின்மாற்றம் வந்தால் அவங்க ஆராதனைக்கு போக மாட்டாங்க, சத்தியத்தை எடுக்க மாட்டாங்க, ஜெபத்துக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. மனைவி சொல்லுவா, வாங்க குடும்ப ஜெபம் பண்ணலாம். ஏ நீ பண்ணுடி, நீ பண்ணு, எனக்கு சேர்த்து பண்ணு அப்படின்னாலே பின்மாற்றத்துக்குள்ள இருக்கிறாங்க.
ஒருவேளை மனைவி பின்மாற்றத்தில் இருந்தாச்சுன்னா கீழ்ப்படிய மாட்டாங்க, முரண்பாடு பண்ணுவாங்க. குடும்பத்துல பிரச்சனை உண்டாக்கி குடும்ப பிரிவை உண்டாக்கக்கூடியதே வலு சர்ப்பத்தின் ஆவி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வஞ்சிக்கிற ஆவி சவுலுடைய வாழ்க்கையில வஞ்சிக்கிற ஆவி உள்ள வந்துச்சு. தாவீதை கர்த்தர் எழுப்பினார். அவன் கோலியாத்தை முறியடித்தான். கோலியாத்தை அடித்து ஜெயிச்சாச்சு. ஜெயித்து வரும்பொழுது சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம் என்று சொல்லி முறை முறையாய் பாடும் பொழுது அவனுக்கு கோபம் வந்தது, எரிச்சல் வந்தது. கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. வேற ஒரு ஆளுகைக்குள்ள வரும்பொழுது அவனால் நிம்மதியா இருக்க முடியல. தாவீதுக்கு பதினாயிரமா, எனக்கு ஆயிரமா, ஐயோ என்னை விட்டாச்சுன்னா ஆட்சி போயிருமேன்னு சொல்லி அவன் அப்படியே நடுங்கிறான். ஆனா அந்நாள் முதற்கொண்டு அவனை கொல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கிறான். நல்லா கவனிக்கணும். எப்படி காய்மகரமாய் பார்த்தான், ஈட்டியால் எரிஞ்சான், ஒண்ணுமே பலிக்கல. கடைசியில் அவன் என்ன பண்ணான் தெரியுமா? தன் மகளை மீகாவே அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்து அவனை கொல்லணும்னு திட்டம் போட்டான். யாராவது பிள்ளையை கட்டி கொடுத்து மருமகனை கொல்லணும்னு நினைப்பாங்களா? பின்மாற்றத்தின் ஆவி இருக்கிறவன் பூரா அப்படிதான் செய்வான். ஏன் குடும்பத்தோட சண்டை வருது? கணவன் மனைவி சண்டை கணவன் மனைவியை தீர்த்துக்கிடணும் கர்த்தருடைய சமூகத்தில். அது தாய் வீட்டுக்கு போகக்கூடாது, மாமனார் வீட்டுக்கு போகக்கூடாது. இன்னைக்கு பிரச்சனையானா சொல்றாங்க, உன் புருஷன் சரியில்லை, உன் உன் மகன் சரியில்லை, உன் மக அதுக்கு அடுத்தால புருஷன் சொல்லுவான், உன் மகன் சரியில்லை அப்படிம்பாங்க. சரியில்லைன்னு சொல்றவனே நீ சரியில்லை. உன்னை சரி செய்து கொள்வதற்காகத்தான் கர்த்தரினோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். என்றைக்கு திருமணம் ஆகும்போது மனைவி சரியா தானே இருந்தா, கணவன் சரியா தானே இருந்தா, ஏன் சரியில்லாம போனா? உங்க ஜெபம், உங்க வேத வாசிப்பு, கர்த்தரை தேடுகிற காரியத்தில் விலகி இருந்தீங்க, கர்த்தருடைய சமூகத்தை நெருங்கல. பின்மாற்றம் என்பதை மறந்து போகாதீங்க. பின்மாற்றம் இருக்குமே ஆனால் இப்பொழுது மனம் திரும்புங்க. ஆதியில் இருக்கிற அன்பை நீங்க மறுபடியும் கொண்டு வாங்க. ஆதியில் இருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டுன்னு சொல்றாரு இல்லையா? ஆதி அன்புக்குள்ள வாங்க. எதுல விழுந்தீங்கன்னு சரி செய்யுங்க. விழுந்த இடம் சரியில்லைங்க. சிம்சோன் விழுந்த இடம் சரி கிடையாது. சோத்திரம். அதை சரி செய்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைக்கு அநேக குடும்பங்கள்ல சபைகளுக்குள்ள பின்மாற்றம் இருக்கிறது. பாடுறாங்க, துதிக்கிறாங்க, ஆராதிக்கிறாங்க, உம்மை விட்டு விலகி எல்லாம் செய்யறாங்க. ஆண்டவரே, இவையெல்லாம் மாற மனம் திரும்ப மறுபடியும் ஆதிலிருந்து அன்புக்குள்ள வர கர்த்தர் உதவி செய்கிறார்கள். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க. காணொலி மூலமாக கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விலக்கி காரும், அவைகள் ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் என்றது. அப்பொழுது நான் பெரும் பாதகத்திற்கு நீங்கி உத்தமனாவேன் என்று சொல்லி தாவீது சொன்னது போல உத்தமனாய் வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.